கிருஷ்ணரின் மீது அசைக்க முடியாத அன்பினால் மோட்சத்தை அடைந்தவர் யார் யார் என்பதை இதிகாச புராணங்களிலிருந்து அறிந்து கொள்வோம். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைந்து மோட்சம் பெற்ற சீடன். திரௌபதி அவமானத்தின் போது கிருஷ்ணரால் பாதுகாக்கப்பட்டு அவளது பக்தி விடுதலைக்கு வழிவகுத்தது. உத்தவா ஆன்மீக போதனைகளைப் பெற்று மோட்சத்தை அடைந்த கிருஷ்ணரின் நெருங்கிய பக்தர். அக்ரூரா கிருஷ்ணரின் தெய்வீகத்தை உணர்ந்து முக்தி அருளிய பக்தர். சுதாமா செழிப்பு மற்றும் மோட்சம் ஆகிய இரண்டையும் தனது தூய பக்திக்கு வெகுமதியாகப் பெற்ற கிருஷ்ணரின் பால்ய நண்பர். பீஷ்மர் மரணத்தின் போது கிருஷ்ணரை தியானித்து மோட்சத்தை அடைந்த கௌரவ கூட்டாளி. விதுரர் கிருஷ்ணரின் ஞான பக்தர், அவருடைய நீதி விடுதலைக்கு வழிவகுத்தது. கோபியர்கள் கிருஷ்ணரிடம் அவர்களின் தூய அன்பும் பக்தியும் அவர்களை ஆன்மீக ஐக்கியம் மற்றும் மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. பிரகலாதா கிருஷ்ணரின் பக்தர், அவருடைய நம்பிக்கை துன்புறுத்தப்பட்ட போதிலும் அவரை மோட்சத்திற்கு அழைத்துச் சென்றது. நாரதமுனி முனிவர் மற்றும் கிருஷ்ணரின் பக்தர், பக்தியை பரப்பி மோட்சத்தை அடைகிறார். சத்தியபாமா கிருஷ்ணரின் மனைவி, அவரது பக்தியும் அன்பும் அவரை ஆன்மீக ஞானம் மற்றும் மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. ருக்மிணி கிருஷ்ணரின் முதல் ராணி, அவருடைய அசையாத பக்தி அவருக்கு மோட்சத்தைப் பெற்றுத் தந்தது. ஜடாயு ராமரின் பக்தர், அவருக்காக தியாகம் செய்தவர் விடுதலையை அளித்தார். சிசுபாலன் கிருஷ்ணரின் எதிரி, கிருஷ்ணரைப் பற்றிய நிலையான எண்ணங்களால் விடுவிக்கப்பட்டார். வசுதேவர் மற்றும் தேவகி கிருஷ்ணரின் பெற்றோர், தங்கள் பக்தியின் மூலம் மோட்சத்தை அடைந்தவர்கள். கர்கமுனி கிருஷ்ணருக்கு சேவை செய்த முனிவர், ஆன்மீக விடுதலையை அடைந்தார். குப்ஜா கிருஷ்ணரால் குணமாக்கப்பட்டது, அவளுடைய தூய பக்தி அவரை மோட்சத்திற்கு அழைத்துச் சென்றது. ஹனுமான் ராமரின் பக்தர், ஹனுமான் தனது அசைக்க முடியாத பக்திக்காக மதிக்கப்படுகிறார். இது இறுதியில் அவரை மோட்சத்திற்கு இட்டுச் செல்கிறது. ராமரும் கிருஷ்ணரும் விஷ்ணுவின் அவதாரங்கள் என்பதால் அனுமனின் பக்தி கிருஷ்ணருக்கும் பரவுகிறது. துருவா கிருஷ்ணரின் குழந்தை பக்தர், அவரது கடுமையான தவம் மற்றும் பக்தி அவருக்கு துருவலோகம் எனப்படும் விடுதலையின் நித்திய மண்டலத்தில் ஒரு இடத்தைப் பெற்றுத் தந்தது. மீரா பாய் ஒரு துறவியும் கவிஞருமான மீரா பாயின் முழு வாழ்க்கையும் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. மேலும் அவர் மீதான அவளது தூய்மையான தீவிரமான அன்பு அவளுக்கு மோட்சத்தை அளித்தது. கஜேந்திரன் கிருஷ்ணனால் முதலையிடம் இருந்து காப்பாற்றப்பட்ட யானை ராஜா. இறைவனிடம் அவர் நேர்மையாகச் சரணடைந்ததால் அவர் விடுதலை அடைந்தார். மன்னர் அம்பரிஷா கிருஷ்ணரின் சிறந்த பக்தர். அம்பரிஷாவின் ஆழ்ந்த பக்தி மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்தை கடைபிடிப்பது அவருக்கு கிருஷ்ணரின் பாதுகாப்பையும் அருளையும் பெற்று அவரை மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. மார்க்கண்டேயர் கிருஷ்ணரால் தனது நேர்மையான பக்தியின் காரணமாக அழியாமை மற்றும் விடுதலையை வழங்கிய முனிவர். அஜாமிளன் இறக்கும்போது நாராயண நாமத்தை ஜபித்து மோட்சத்தைப் பெற்று இறைவனால் காப்பாற்றப்பட்ட பாவி.
பலி மகாராஜா கிருஷ்ணரின் அவதாரமான வாமனிடம் அனைத்தையும் ஒப்படைத்த ஒரு மன்னன். அவனது முழுமையான பக்திக்காக விடுதலை பெற்றான். பரீட்சித் அர்ஜுனனின் பேரனான பரீட்சித் கிருஷ்ணரால் காப்பாற்றப்பட்டு சுகதேவ முனிவர் கூறிய பாகவத புராணத்தைக் கேட்டு இறுதியில் மோட்சத்தை அடைந்தார். ரோகிணி பலராமரின் தாய், கிருஷ்ணரின் மூத்த சகோதரர். கிருஷ்ணர் மற்றும் அவரது குழந்தைகள் மீதான அவரது பக்தி அவளுக்கு ஆன்மீக விடுதலையை பெற்றது. சுபத்ரா கிருஷ்ணரின் சகோதரி மற்றும் அர்ஜுனனின் மனைவி. கிருஷ்ணரின் மீதான பக்தி அவளை மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. விபீஷணன் ராவணனின் சகோதரன். விபீஷணன் ராமனிடம் சரணடைந்தான். மேலும் அவனது நேர்மையான நடத்தை மற்றும் நம்பிக்கையின் காரணமாக விடுதலையுடன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ராதா கிருஷ்ணரின் நித்திய மனைவி. ராதா தூய பக்தியின் மிக உயர்ந்த வடிவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கிருஷ்ணர் மீதான அவளது காதல் மோட்சத்திற்கான இறுதிப் பாதையாக கருதப்படுகிறது. ஆண்டாள் தன்னை மணமகளாக கருதி கிருஷ்ணரை புகழ்ந்து பக்தி பாடல்களை இயற்றிய ஒரே பெண் ஆழ்வார் திருமேனி. அவளுடைய அசையாத பக்தி கிருஷ்ணருடனும் மோட்சத்துடனும் அவள் ஐக்கியத்தைப் பெற்றது. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்திற்கு பாகவத புராணத்தை விவரித்த முனிவர். சுகதேவரின் ஆழ்ந்த கிருஷ்ண பக்தி அவரை மோட்சத்திற்கு இட்டுச் சென்றது. முச்சுகுந்தா கிருஷ்ணர் பக்திக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மன்னன், நீண்ட ஆயுளுக்குப் பிறகு மோட்சத்தை அடைய அனுமதித்தவர். முடிவில்லா இப்பட்டியலில் நாமும் பயணிக்க கடவுளின் அருளும் மோட்சமும் காத்திருக்கின்றன. என்ன அன்பர்களே, தாங்கள் நினைத்த பெயர்கள் இப்பட்டியலில் இல்லையெனில் அடுத்த பதிவில் தொடரலாமே.